ஹாய். சில உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச காலம்தான் பழகின உறவுகளாக இருக்கும். கொஞ்ச காலம்தான் பழகி இருப்போம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு இடம் மாறுக்குள்ளேயோ ஏதோ ஒரு வகையில் சில உறவுகளோட கொஞ்ச காலம் தங்கி இருக்க வேண்டி இருந்திருக்கும். நாங்கள் பழகி இருப்போம். அப்படி இருக்கக்குள்ள சில நேரம் நாங்கள் அவங்க கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்திருப்போம், பாசம் வச்சிருந்திருப்போம். ஆனால் அதே பாசம் அதே அந்த உணர்வு வந்து அவங்க கிட்டையும் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ரைட்? அது வந்து ஒவ்வொரு மன எண்ணங்களை பொறுத்தது இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் வந்து அவங்க கூட பழகினது வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக உண்டோ இல்லை எங்களோட தேவைக்காக உண்டோ கூட அவங்க புரிந்து வைத்திருந்திருக்கலாம். அதனால் அந்த உறவின முக்கியத்துவமும் அந்த அன்பு பாசம் அதுகள் வந்து நாங்கள் ஃபீல் பண்ண மாதிரி அவள் ஃபீல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆகவே அதை எதிர்பார்க்கும்போது எங்களுக்கு அது வலிக்க செய்யும். அதை எதிர்பார்க்காம இருக்கிற பட்சத்தில் அந்த துன்பத்துலேருந்து நாங்கள் கடந்து வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த லைஃப்பில் வந்து எதையும் எதிர்காப்ப எதிர்பார்க்காம வாழ கற்றுக்கொள்கிறது மிகவும் புத்திசாலித்தனமான ஒன்றாக இருக்கும்.